இப்ப மூன்றாவதா ஒரு பகுதி பார்க்கணும் ஒவ்வொரு ஒவ்வொரு உதாரணம் மட்டும் சொல்லி முடிச்சார் ஒரு ஆண் முறை பெண் முறையில வரலாற்றுல சில பேர் நபி அவர்களுடைய இறுதி நாள் லாஸ்ட் டே நபிகள் பெருமகனாருடைய இறுதி நாள் படித்திருக்கிறாரு வரல அவருக்கு அவர் மனைவியை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு நம்முடைய வழக்கம் என்ன என்று உமக்கு தெரியும் தினந்தோறும் சம்பாதிப்பதை இரவுக்குள்ளாக தானம் செய்துவிட்டு வெறுங்கையோடு தூங்குவது நம்முடைய வழக்கம் நபிகளுடைய பெருமையில இது ஒரு ஆச்சரியமான குணம் பட்னத்தார்லாம் ஒரே நாள்ல சம்பாதிச்சத அப்படியே தூக்கி போட்டு சாமியாரா போயிட்டார் ஒரு வார்த்தை சொல்லட்டுமா ஒரே நாள்ல எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு துறவியாவது ஈஸி தினம் சம்பாதிச்சு தினம் அதை விட்டுட்டு தினம் துறவியா படுக்க போறது கஷ்டம் காலையில கொடுத்துட்டு படுக்க போறது கஷ்டம் நபிகள் அப்படி வாழ்ந்தார் தினம் சம்பாதிப்பாருங்க மனைவியை கேக்குறாரு நமக்கு இது வழக்கம்னு உமக்கு தெரியும் இல்லையா நீர் நமக்கு ஏதாவது பணம் தேவை என்று எடுத்து வைத்தீரான்னு கேட்டார் மனைவிய நபிகள் அந்த மாதிரி சொன்னாங்க காலையில இருந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லை உடல் நலமா இல்லை அதனால எதாவது தேவைப்பட்டா என்ன பண்றதுன்னு ஐந்து நாணயங்களை எடுத்து வச்சிருக்கிறேன் வெறும் அஞ்சு காசு அஞ்சு நாணயம் நான் எடுத்து வச்சிருக்கிறேன் தவறு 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 அதுல போய் குடிச்சிட்டு வாங்க வெளியில போய் குடிச்சிட்டு வாங்க அந்த காசு நமக்கு தேவையில்லை குடிச்சிட்டு வாங்க அப்படி அந்த அம்மா கேக்குறாங்க ராத்திரி நேரம் இந்த காசை வாங்குறதுக்கு யார் இருப்பா இந்த நேரத்துல யார் இருப்பா அவர் சொல்றாரு இதற்காக கடவுள் யாரை விதித்திருக்கிறாரோ அவர் காத்திருப்பார் யாரோ ஒருத்தனுக்கு இந்த அஞ்சு நாணயம் எழுதி இருக்கும் அவன் வாசல் நிப்பாமை பாருங்க அந்த மாதிரி எந்திரிச்சு போய் பாக்குறாங்க வாசல்ல ஒரு வழி போக்கம் சாப்பிடாம இருக்கிறான் பசிக்குதுன்னா காசை கொடுத்து நீ வாங்கி சாப்பிட்டுக்கிட்டாங்க வந்து ஆச்சரியமா நபிகள்கிட்ட சொல்றாங்க மகமது நபிட்டு அண்ணல்கிட்ட அவங்க மனைவி சொன்னாங்க என்ன ஆச்சரியம் இந்த நள்ளிரவில் இதை பெற்றுக்கொள்வதற்கு ஐந்து பேர் காத்திருந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க அப்ப நபி சொல்றாரு நீர் இறைவனை புரிந்து கொண்டீரா இந்த நள்ளிரவில் இதை பெற்றுக்கொள்வதற்கு ஐந்து பேரை நியமித்தது போல நமக்கு ஒரு தேவை வந்தால் நமக்கு தருவதற்கும் ஒருவரை கடவுள் நியமித்திருக்கிறார் என்று புரிந்து கொள்ள எனவே பூரணமாக கடவுளை நம்புகிற போது நாம் இவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நபிகளுடைய மனைவி பணம் இருந்தாதான் பாதுகாப்பு நினைக்கிறாங்க இல்ல கடவுள் நம்மை காப்பாற்றுவார்னு நபி நினைச்சார்